திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்பார்கள். ஆனால் தற்போது செல்வங்களால் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். வாய்ப்பிழக்க வைக்கும் பிரம்மாண்டமான பரிசுகள், பொலிவான நிகழ்ச்சி என இணையத்தில் அதிகம் கவனம் பெற்ற வீடியோதான் இது. ராஜஸ்தானில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் மணப்பெண் குடும்பம் இருபத்தோரு கோடி ரூபாய் பரிசுகளை மணமகனுக்கு வழங்கப்பட்டதாக அறிவிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் ஏராளமான பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
किलो चांदी, एक पेट्रोल पंप, दो सौ दस बीघा जमीन, एक प्लॉट, एक करोड़ इक्यावन लाख।
நம்மூரிலும் இதுபோன்று திருமண நிகழ்ச்சிகள் நடந்தாலும் மணமகனுக்கு கொடுப்பதை வெளிப்படையாக அறிவிக்க மாட்டார்கள் மணமகள் வீட்டார். ஆனால் ராஜஸ்தானில் நடந்த மார்வாடி குடும்பத்தினரின் மாய்ரா நிகழ்ச்சி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. வீடியோவில் மணமகனும் மணமகளும் உறவினர்கள் முன்னிலையில் அமர்ந்திருக்க மணமகனுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்படும் பரிசுகளை அறிவிக்கிறார் நபர் ஒருவர். இருநூற்று பத்து because நிலம், அதாவது நம்மூரில் நூற்று முப்பத்தி ஓரு ஏக்கர் நிலமும் மூன்று கிலோ வெள்ளி பொருட்களும் கையில் ரொக்கமாக ஒரு கோடியே ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாயும் அதோடு சேர்த்து பெட்ரோல் பம்ப் ஒன்றும் மணமகனுக்கு பரிசு தொகையாக அறிவிக்கப்படுகிறது. இதன் மதிப்பு சுமாராக இருபத்தோரு கோடி ரூபாய் என்று சொல்லப்பட்டுள்ளது. மாய்ரா அல்லது பாட்டு ராஜஸ்தான் மற்றும் மார்வாடி கலாச்சாரங்களில் மிகவும் முக்கியமான திருமண மரபாகும். இப்படி செல்வங்களை அள்ளிக் கொடுப்பது ஒரு குடும்பத்தின் சமூக பெருமையை பிரதிபலிக்கிறது. இந்த வீடியோவை புகைப்பட கலைஞர் சோனு அஜ்மேரி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ கோடிக்கணக்கான பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது.